பணம் பெற்றுக்கொண்டு தேர்தலில் வாக்களிக்காதீர்கள் என வேண்டுகோள் விடுத்துள்ளார் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன்.
கடலூர் மாவட்டத்தில் இருதின சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வரும் அவர் குடியரசு தினத்தையொட்டி குலமங்கலம், அழகியநத்தம் பகுதி கிராம சபை கூட்டங்களில் பங்கேற்றார். அழகியநத்தம் கிராம பகுதி மக்களின் முக்கிய தேவைகளில் ஒன்றான மருத்துவமனை வேண்டும் என்ற கோரிக்கை தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறாமல் கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் முழுமையாக நிறைவேற்ற முடியாது என கூறிய கமலஹாசன், மக்கள் நலன் எதிலும் அக்கறையில்லாத அரசு உள்ளதாக சாடினார்.
கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது. பட் அழுத்தி சொல்லணும் தவிர நாங்கள் எங்கள் புரிதலில் இந்த பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்காம முழுமையாக செயல்பட முடியாது.
இந்த அரசு கிராம சபை கூட்டங்கள் மீதும் கிராமங்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
எதுலையுமே அக்கறை இல்லை என்பதுதான் என்னுடைய.
தொடர்ந்து தேவனாம்பட்டினம் மீனவ மக்களிடையே பேசிய கமல், பணம் பெற்றுக்கொண்டு வாக்களிக்காதீர்கள் என அறிவுறுத்தினார். நோட்டாவிற்கு அளிக்கும் வாக்கு எதிர்ப்பை பதிவு செய்திடுமே தவிர நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது என்றும் அவர் கூறினார்.
முதல்ல ஓட்டு போடும்போது ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க, அதை தொட்டு தான் நான் சொல்றேன். 5 வருஷத்துல நீங்க குறுக்க பேசினா வாங்கல அப்படின்னு கேட்பாங்க. அதால கொஞ்சம் 5 வருஷத்தை அடகு வைக்காதீங்க. உங்களுடைய 5 வருஷத்து வாழ்க்கை 5000 10,000 அடங்காது.
நெய்வேலியில் மக்களிடம் பேசிய அவர், NLCயில் ஏற்கனவே உள்ள 2 சுரங்கங்களும் முழுமையாக செயல்படவில்லை எனவும் 60 முதல் 70 விழுக்காடு வரை மட்டுமே செயல்படுகிறது எனவும் கமல் கூறினார். இந்த நிலையில் மூன்றாவது சுரங்கத்திற்காக பெருமளவு விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்படுவதால் உள்ளூர் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என குறிப்பிட்டார்.
இப்பொழுது இந்த 2 சுரங்கத்திலிருந்து இயங்கும் அந்த மின்சார ஆலை 100% 100 விழுக்காடு வேலை செய்கிறதா? 100 விழுக்காடு வேலை செய்து கொண்டிருக்கிறதா? 60% 70% தான் வேலை செய்யுது. அது எதுக்காகன்னு கேட்டேன், எனக்கு புரியல. ஏன் முழுசா வேலை செய்யலாமே, மெஷின் பழசா ஏங்க அப்படின்னு கேட்டா, இல்லைங்க வெளி மாநிலத்திலிருந்து மின்சாரம் விலைக்கு வாங்க முடியாது, இது முழுசா வேலை செஞ்சுட்டா என்பதுதான் சொல்லப்படும் உண்மை.
கடலூர் மாவட்டத்தில் இரண்டாவது நாள் சுற்றுப்பயணமாக இன்றைய தினம் கட்சியின் தொகுதி பகுதி பொறுப்பாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டத்தில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் பங்கேற்கிறார். மாலை 6 மணிக்கு மஞ்சக்குப்பத்தில் நடைபெறும் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் 6வது மாநில மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.